நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது கோழி மிளகு சாறுங்க. இதுக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்துக்கலாம், முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை. இதை மூணையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம பொடி பண்ணி வச்சுக்கலாம். மண் பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இந்த மிளகு ரசத்துக்கு நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். கடுகு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. ரெண்டு வரமிளகாய், ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு இருக்கு கருவேப்பிலை, பூண்டு ஒரு பத்து பல் தட்டி வச்சுருக்கிறோம். சின்ன வெங்காயம் இருபது பல் தட்டி வச்சுருக்கிறோம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதை வந்து என்னென்னா ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டு தக்காளியும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்குங்க. நம்ம சிக்கன் வந்து ஒரு முந்நூறு கிராம் வச்சுருக்கிறோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா பரட்டி விடுங்க. தேவையான அளவு நம்ம கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. பெரட்டி விட்டுட்டு நம்ம ஒரு சொம்பு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் நல்லா வதக்கிட்டோம். இப்போ வந்து ஒரு ரெண்டு சொம்பு தண்ணி விட்டுக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்சுருக்கிற நம்ம சீரகம் மிளகுத்தூளை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நல்லா வந்து ஒரு ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்கவே கோழி மிளகு ரசம். இது வந்து என்னென்னா சளி இருமல் இருக்கிற டைம் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா தொண்டைக்கு ரொம்ப இதமாக இருக்கும். சூப்பராக கோழி ரசம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு கொத்தமல்லி தழை தூவி நம்ம இறக்கிடலாம். இது சாதத்து கூட சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம்.